ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் superstarrajinikanth நடித்த பாஷா படம் தலைவர் வாழ்க்கையில், திரையுலக வாழ்க்கையில் ஒரு மைல் ஸ்டோன். அந்த மாதிரி படம் இனியும் எடுக்க முடியுமா என்பதே மில்லியன் டாலர் கேள்விக்குறி. அந்த அளவுக்கு வந்து உடம்பெல்லாம் அந்த படத்தை பார்க்கும்போது உடம்பெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் ஆகிடும். சுரேஷ் கிருஷ்ணா நம்ம பாஷா டூ எடுக்கலாம்னு சார்கிட்ட, ரஜினி சார்கிட்ட கேட்கும்போது ஒரே ஒரு பாஷா தான் சார் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. பார்ட் டூலாம் எடுக்க வேணாம் அப்படின்னு ரொம்ப கண்டிஷனாக சொல்லிட்டாரு. இதனிடையே வந்து கார்த்திக் சுப்புராஜ் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணாவை வந்து சமீபத்தில் சந்தித்து ரெண்டு பேரும் வந்து பேசியிருக்காங்க. அது ஊடையில் வந்து பாஷா டூ கதையை பற்றி அவர் சொல்லியிருக்கார் சுரேஷ் கிருஷ்ணா சார் கார்த்திக் சுப்புராஜ்கிட்ட. உடனே கதையை கேட்டோன்னே, சார் கதை சூப்பராக இருக்கே சார், அங்கங்கே கொஞ்சம் மாற்றினீங்கன்னா பாஷா ஸ்டைலில் வராது, இது வேறு மாதிரி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ரஜினி சார்கிட்ட ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. தலைவருக்கு வந்து பிடிச்சி போச்சு. சரி கதையை டெவலப் பண்ணுங்க, இன்னும் டெவலப் பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். ஜெயிலர் டூ முடிச்சதுக்கப்புறம் அந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக உருவாக்க போகிறாங்களாமா Suresh Krishna. Okay friends, Jailer two முடிஞ்சுன்னா ஒரு சரவெடி இருக்குது. பாஷா டூவா இல்லை இது ஒரு வேறொரு பரிமாணத்தில் இருக்குமா என்னன்னு தெரியல. ஆக மொத்தம் ஏதோ ஒரு ஜெயிலர் மாதிரி ஒரு எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.